வணக்கம் மக்களே. வெறும் 1000 ரூபாய் கொடுத்தா தான் அவங்களுக்கு கூட்டமே அங்கே வருது. பணமே இல்லாமல் வர கூட்டம் இங்கே இருக்குது. பணம் கொடுத்தா தான் வருன்ற கூட்டம் அங்கே இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் யார் ஜெயிப்பாங்கன்னு அப்படின்னு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, பாருங்க.
இப்ப பொங்கல் தொகை இப்ப கொடுக்குறாங்க. வரும் பொங்கலுக்கு வந்து அரசு வந்து எல்லாத்துக்கும் அதிகபட்சமா 5000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் எந்த மாதிரியான பாதிப்புகள் அது ஏற்படுத்தும்?
பொங்கல் பரிசு என்பது ஒரு அரசு மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு செயலாக்குவது ஒரு அரசுடைய கடமை. பெண்களுக்காகவே ஏறத்தாழ பல்லடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1000 ரூபாய் 500 ரூபாய் பணம், பேருந்து, உணவு, சேலை அனைத்தும் வழங்கி ஒரு 1000 ரூபாய் தொகையை கொடுத்துத்தான் அவர்களால் அந்த கூட்டத்தை கூட்ட முடிந்தது. அன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சி 2 லட்சம் பேர் பெரியார் மாவட்டத்தில் ஈரோடு விஜயமங்கலத்தில் வந்தார்கள். ஒரு ரூபாய் கொடுக்க கூடாது இல்லாமல், பணம் இல்லாமல் வருகிற கூட்டம் இங்கே, பணம் கொடுத்தால் வருகின்ற கூட்டம் அங்கே. இதுதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் 2 மணி நேரம் டைம், சினிமா பாக்குற மாதிரி 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு எந்திரிச்சு போயிடுவான். இதுதான் நிலை. ஆனால் இங்கே ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம் பணத்தை பற்றி கவலைப்படவில்லை. நாளை ஆட்சி மாற்றத்தை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி நாயகன் ஆட்சி முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அத்தனை பேரும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்துக் கொண்டு, பொருளாதாரத்தில் தங்களுக்கு இருக்கிற பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு, கடனை வாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டில் வெல்வதற்கு எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டிலே கிடையாது என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்கள் குடும்பத்திலே கேட்டால் கூட சொல்லுவாங்க பிள்ளை பசங்களா, அப்பா இந்த தடவை எங்களுக்கு ஓட்டு போடும், பிரச்சனை போடுறது கேட்கறாங்க இல்லையா, தலையாட்டிட்டீங்க. ஆகவே வெற்றி நமதுதான்.
ஆளுங்கட்சியில இருந்து முக்கியமான இரண்டு அமைச்சர்கள் வந்து சந்திப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அது சொல்ல ஆளும் கட்சியை பற்றி நாம் சொல்லவே இல்லை.
ஓகே.
ஓபிஎஸ் டிடிவி கூட்டணி வரதை பத்தி ஏதாவது பேசிட்டு இருக்காங்களா? அது வராங்க.
தெளிவாக இருக்கிறது. எவ்வளவுதான் எடப்பாடியார் அழைத்தாலும் அழைக்க வாய்ப்பில்லை. மனநிலை வேறு, இன்றைய நிலை வேறு. அதை மற்றவர் புரிந்து கொண்டால் சரி.
இப்போ முன்னாள் அமைச்சர் எத்தனை பேர் வருவாங்க? அதுக்கான பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?